நண்பர்களே வணக்கம். தமிழேர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். என்றைக்குமே வரலாற்றில் நல்லவர்களுக்கு இடமே இருப்பதில்லை. நல்ல மனம் படைத்தவர்களுக்கும் சமுதாயத்தை பற்றிய சிந்தனை இருப்பவர்களுக்கும் பிறரை நேசிப்பவர்களுக்கும் இடமே கிடையாது. பாரதியார் இறந்த பொழுது அவர் உடலில் மொய்த்த ஈ எண்ணிக்கையில் கூட ஆட்கள் வரவில்லை என்று சொல்வார்கள். வ உ சிதம்பரம் பிள்ளை நான்கரை ஆண்டு காலம் செக்கிழுத்து விட்டு சிறையில் இருந்து வெளியில் வருகிற பொழுது நான்கு பேர் கூட வரவேற்பதற்கு ஆள் இல்லை என்று சொல்வார்கள். இப்படித்தான் பல விஷயங்களில் நடந்திருக்கிறது. பகத்சிங் துவங்கி ராஜகுரு, சுகதேவ், இப்படி எல்லா வகையிலும் சுதந்திரத்துக்கு போராடியவர்களாக இருக்கட்டும், சமுதாயத்திற்கு போராடியவர்களாக இருக்கட்டும், இந்த சமுதாயத்தை சித்தாந்த ரீதியிலோ புரட்சிகர ரீதியிலேயோ தத்துவங்கள் அடிப்படையிலோ மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கின்ற வகையில் உழைத்தவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைத்ததில்லை. ஆனால் அவர்களுக்கு நீண்ட நெடிய இந்த உலகம் இருக்கிற வரையில் அவர்களுடைய புகழ் இருக்கும். ஆனாலும் கூட அவர்கள் சமுதாயத்தில் மதிக்கப்படுவதும் அவர்களுக்கான அங்கீகாரமும் நிகழ்காலத்தில் கிடைப்பதில்லை. சுதந்திர இந்தியாவுடைய முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாமினேட்டட் அமைச்சரவை இருந்தாலும் கூட அதன் பிறகு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் நடந்த முதல் தேர்தலில் இந்த சட்டத்தை உருவாக்குவதற்கு தலைமையிலே இருந்த கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் எழுதிய, உலகில் அறுபத்தைந்து நாடுகளுக்கு மேலே பயணம் செய்து இந்த நாட்டில் பெண்களுக்கு என்ன வேண்டும், ஆண்களுக்கு என்ன வேண்டும், குழந்தைகளுக்கு என்ன வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன வேண்டும், எப்படிப்பட்ட அரசியல் அமைப்பு இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட அரசியல் சட்டங்களை திருத்த முடியும், எம்மாதிரியான உரிமைகள், எம்மாதிரியான கடமைகள், எப்படி எலெக்ஷன் நடத்தணும், எப்படி ஊராட்சி இருக்கணும், எப்படி நகராட்சி இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் அத்து கோர்த்து எழுதிய அந்த சட்ட மாமேதை அம்பேத்கர் அந்த முதல் தேர்தலில் தோற்று போகிறாருங்க. நினச்சி பாருங்க. நம்ம ரொம்ப ஆ ஆச்சரியப்படுறோம். நம்ம யார் யாரையோ இப்போ தோற்று போயிட்டான்னு சொல்லி கவலைப்படுறோம் தேர்தலில், யார் யாரையோ ஜெயிச்சிட்டான்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். ஆனால் சுதந்திர இந்தியாவில் அரசியலமைப்பை கட்டமைத்த டாக்டர் அம்பேத்கர் அந்த முதல் தேர்தலில் தோற்று போகிறார். நீங்கள் வரலாறை பார்த்தா கண்ணீர் வரும். அதே போல் இந்த தமிழகத்தில் எழுதப்படாத, ஒரு எழுதக்கூட தெரியாத, படிக்க முடிஞ்ச பெரிய அளவில் படிக்காத ஒரு மாமேதை நம்முடைய காமராஜர் அவர்கள் தோற்று போகிறார், ஒரு சின்ன பையன். இந்த உலகத்தில் கவிக்கு தலைவன், கவிக்கு பேரரசன், கவிஞன் என்றால் அவன்தான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நின்ற சிறுஉடல்பட்டி கவிஞர் கண்ணதாசன் திருக்கோஷ்டியூர் தொகுதியில் தோற்கடிக்கப்படுகிறார். மிகப்பெரிய நடிகர், உலக புகழ்பெற்ற நடிகர் என்று போற்றப்படுகிற நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எலெக்ஷனில் தோற்று போகிறார். அதே மாதிரி இந்த சமீப காலத்தை எடுத்துக்கிட்டோம்னா மணிப்பூரினுடைய இரும்பு பெண்மணி ஐரோம் சானு சர்மிளா கிட்டத்தட்ட அந்த மணிப்பூர் இராணுவ சட்டத்திற்காக கடுமையாக போராடி உண்ணாவிரதம் இருந்து நீண்ட நெடிய வருடங்கள் போராடி அந்த பெண்மணி பின்னாளிலே தேர்தலில் நிற்கிற பொழுது அந்த அம்மாவுக்கு என்ன வாக்குன்னா தொண்ணூறு ஓட்டு கூட விழுகலைங்க. அப்போ எந்த காலகட்டத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமும் அரசியல் செல்வாக்கும் ஜாதி பலமும் மத பலமும் பணபலமும் அதிகாரமிக்கவர்கள் தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த காலகட்டத்தில் அரசியலமைப்பை எழுதிய காலகட்டத்திலே கூட அரசியலமைப்பின்பால் ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருந்த சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்கள் அங்கே தோற்று போகிறார். யோசிச்சு பாருங்க, யார் ஜெயிச்சிருக்கணும்? காமராசர் தோற்றுருக்கலாமா? கக்கன் தோற்றுருக்கலாமா? சிவாஜி கணேசன் தோற்றுருக்கலாமா? கவியரசர் கண்ணதாசன் தோற்றுருக்கலாமா? வரலாற்றில் நீங்கள் ரொம்ப இதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் வரலாற்றில் இருக்குது. ஐரோம் சானு சர்மிளா தோற்றுருக்கலாமா? அந்த அம்மாவை ஒரு எம்பி ஆக்கியிருக்க வேண்டாமா? அந்த அம்மாவுடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் ஒலித்திருக்க வேண்டாமா? அந்த அம்மாவுடைய குரல் ஒரு மாநிலத்துக்கு ஒலித்து அவங்க வந்து பல்வேறு மாநிலங்களில் அவருடைய அந்த குரல் ஒலிக்கப்பட்டிருக்கும். பல்வேறு மாநில பெண்களுக்கு இந்த மாதிரியான பழங்குடிய பெண்கள், மலைவாழ் மக்களுக்கான போராட்ட களம் நீட்சி அடைந்திருக்கும், பரிணாமம் பெற்றிருக்கும். ஆனால் நினச்சி பாருங்க, கிடையாதே. அப்போ நீங்கள் யோசித்து பார்த்தா எந்த காலகட்டத்திலையுமே அவங்க பூராமே பிச்சை எடுத்தும் கடன் வாங்கியும் கஷ்டப்பட்டும் சோத்துக்கு வழி இல்லாமலும் குடும்பம் நடத்த வழி இல்லாமலும் வீடு வாடகை கொடுக்க வழி இல்லாமலும் தான் தனவணிகராக இருந்த வழக்கறிஞர் தொழிலை விட்டு விட்டு வந்த வ உ சி, ராஜாஜி, இப்படி எல்லாருமே இப்படி நீங்கள் அடுக்கடுக்காக பார்த்துட்டே போகலாம் இவங்கெல்லாம். ஆனால் அவர்களுடைய புகழ் நிலைத்திருக்கிறது. இன்றைக்கு வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள், புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிறார்கள், கவிதைகளில் இடம்பெற்றிருக்கிறார்கள், கல்லூரிகளில் இடம்பெற்றிருக்கிறார்கள், பிஹெச்டி படிப்பில் இடம்பெற்றிருக்கிறார். அதுதான் அவங்க சேர்த்த சொத்து. ஆனால் நம்ம அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இதில் நல்லவர்களுக்கான அங்கீகாரம் நிகழ்காலத்தில் இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் இந்த உலக உருண்டை அந்தரத்தில் தொங்குகிற வரையிலே அவருடைய புகழ் புத்தகங்களிலும் ஏட்டிலும் நிலைத்திருக்கும். எல்லோரும் அதை வாசிப்பார். இன்றைக்கி நம்ம சொல்கிறோமே, கக்கனை சொல்கிறோம், காமராஜரை சொல்கிறோம், பிரகாசத்தை சொல்கிறோம், அம்பேத்கரை சொல்கிறோம், வ உ சியை சொல்கிறோம், ராஜாஜியை சொல்கிறோம், நம்முடைய பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், இப்படி எண்ணற்ற போராட்ட களத்தில் இருந்தவர்கள், நாட்டிற்காக தங்களுடைய சொத்தை இழந்தவர்கள், உயிரை கொடுத்தவர்கள், ரத்தத்தை கொடுத்தவர்கள், நேதாஜியை போன்றவர்கள், இதெல்லாம் பார்க்கிற பொழுது அந்த நல்லவர்களுக்கான அங்கீகாரம் என்பது நிகழ்காலத்தில் இல்லை என்றாலும் கூட எதிர்காலத்தில் நிச்சயமாக இருக்கும். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை எதிர்கால தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்போ தேர்தல் களத்தை நோக்கி இன்றைக்கு இந்தியா இருக்கக்கூடிய இந்த நிலையில் நல்லவர்கள் வெற்றி பெற வேண்டும். அப்போ பார்க்கணுங்க, ஒரு வார்டு மெம்பர் எலெக்ஷனில் ஒரு வார்டு மெம்பர் ஆகக்கூடியவன் பக்கத்து வீட்டு பங்காளிக்கு காசு கொடுத்தா தான் வார்டு மெம்பர் ஆக முடியும். எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம், மோசமான ஒரு ஜனநாயகம். அதாவது நினச்சி பார்க்கவே முடியலை. இது எப்படி நம்ம எடுத்து கொண்டு போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம். அதாவது ஓட்டளிக்கக்கூடிய உரிமை என்பது ஒன் மேன் ஒன் ஓட் என்பது டெமோக்ரஸி நமக்கு தந்த சுதந்திரம், மிகப்பெரிய ரைட்டு, இப்போ லிபர்ட்டி ரைட்டு, ரகசியமான ரைட்டு. அந்த ரைட்டு தான், அந்த வாக்குரிமை தான் சரியான நபரை நமக்கு அறுபது மாத காலத்திற்கு அனுப்பி வைக்கிறது. அப்போ அந்த அனுப்பி வைக்கிற வேலையை கூட பணம் என்கின்ற ஒரு பிரதானம் இன்றைக்கு மையப்படுத்தி கட்டுப்படுத்தி இருக்கிறது என்றால் மிகப்பெரிய மோசம். இதற்கான ஒரு மிகப்பெரிய புரட்சியை மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியில் நாம் கொண்டு வர வேண்டும். பணத்தின் மூலமாக சட்டப்பேரவையையும் நாடாளுமன்றத்தையும் நாம் பெறக்கூடிய அந்த நிலை என்பதை நாம் இனியும் பொறுத்திருந்தால், மாற்றாமல் இருந்தால் நிச்சயமாக எதிர்கால தலைமுறை என்பது வீழ்ந்து போகும், அடிமையாயிரும். யாருக்கிட்ட அடிமையாவாங்க? பணம் படைச்சவன்ட்டு அடிமையாவாங்க. ஒரு காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் மதம் சாதி இருந்தது, அப்புறம் மதமும் இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி பணம் மட்டுமே இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் வெளிநாட்டில் இருக்கலாம், நூறு கோடி நூற்றம்பது கோடி கொண்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எம்பி ஆயிடலாம். நீங்கள் அன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அந்த பார்லிமெண்ட்டில் எம்பி ஆயிடலாம், அன்றைக்கு வந்து இருந்துக்கிட்டு அந்த சட்டமன்றத்தில் எம்பி ஆயிடலாம். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு மூர்க்கத்தனமான ஒரு விஷயம். அதன் பிறகு அவரிடம் கேள்வியை கேட்க முடியாது. நம்முடைய வரிப்பணத்தில் எத்தனை கோடி என்ன வரவு சொல்ல யாரும் கேட்க முடியாது. ஆக நல்லவர்களை தீர்மானியுங்கள், நல்லவர்களை தேர்வு செய்யுங்கள், நல்லவர்களுக்கு உதவி செய்யுங்கள், நல்லவர் பேசக்கூடிய சிந்தனை, அந்த சிந்தனைகளை பரப்புங்கள். நிச்சயமாக இந்த பணநாயகத்துக்கு எதிரான ஒரு ஜனநாயக மீட்புக்கு இளைஞர்கள் முன்வர வேண்டும். அதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே நல்லவர்களுக்கான அந்த முயற்சியோடு அவர்களோடு சேர்ந்து பணநாயகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு ஜனநாயக மீட்பிற்கு எதிர்கால இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.